பேர் வந்து ரெங்கராஜன். நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா வெள்ளமாலைப்பட்டின்னு சொல்லுவாங்க. வண்ணம்பட்டி பக்கத்தில் இருக்கிறது வெள்ளமாலைப்பட்டி. நம்ம தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வீரக்கல்ல இருந்து வேலக்கவுண்டி பக்கத்தில் இடையில இருக்குது. தோட்டம் பேர் வந்து விஸ்வநாதன் தோட்டம்னு சொல்லுவாங்க. நான் வந்து பிஇ இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். எம்இ கரஸில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா சிப்பிப்பாறை நாய் வச்சுருக்கேன், kanni ந kanni ரக நாய் வச்சுருக்கேன். இது மூலியம் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். குட்டிகள் கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி குட்டி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து கிளிமூக்கு வச்சுருக்கோம். கிளிமூக்கு வந்து சோ குவாலிட்டி கிளிமூக்கு தான். போ போன தடவைக்கு போன வருஷம் வந்து குட்டியப்பட்டி ஷோவில் நம்ம சாவை தான் ரெண்டாவது ப்ரைஸ் அடிச்சிச்சு. அப்புறம் சண்டை ரகமும் வச்சுருக்கோம். சண்டை ரகம் வந்து தர சண்டையும் வச்சுருக்கோம், ஹை பிளேயரும் வச்சுருக்கோம். கஸ்டமர் எந்த மாதிரி கேட்குறாங்களோ, சப்போஸ் என்கிட்ட இல்லைனாலும் வெளியில் நல்ல தரமான சண்டைகளோட எடுத்து கஸ்டமருக்கு எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து கவ் ஃபார்ம் தான் வச்சுருக்கோம். மில்க் ஒசரம் தான், மில் பால் கொண்டு வந்து தான் ஊற்றிக்கிட்டு இருக்கோம். மாடுலையும் நல்ல தெளிவான மாடு கஸ்டமர் கேட்டிருந்தாங்கன்னா மாடுகளையும் எடுத்துறோம், கண்ணுக்குட்டியும் எடுத்துறோம், பெரிய மாடுகளும் சென மாடு எடுத்துறோம், வத்துப்பால் மாடு, அவங்க கஸ்டமருக்கு என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கிட்டக்க போங்க.
ஆ போகலாம். இது ஒன்று
வச்சிருக்கு.
இது வந்து செங்கன்னி,
ம்.
செங்கன்னி வேறு என்ன க- இது இருக்குது சொல்ல பிரீடு?
பால் kanni இருக்கு, பால் kanni இருக்குது, கருங்கன்னி இருக்குது.
பால் கன்னின்றது அது எப்படி சொல்கிறது? அது என்ன டிஃப்ரென்ஸ் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இது வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். இந்த ப்ரௌன் கலர் இருக்குல்ல, ப்ரௌன் கலர் இருக்கிறனால இது வந்து செங்கன்னி. ஒயிட் கலர்ல மேல் இருக்கும், அங்கே வச்சு தனியாக கட்டி வச்சிருக்கோம். அது வந்து பால் kanni. பிளாக் kanni வந்து ஃபுல்லாகவே பிளாக்காகவே இருக்கும். கீழே மட்டும் ராம ரோம பூரா பிளாக்காக இருக்கும். இது ஃபுல்லாகவே பிளாக்காகவே இருக்கும். இது மொத்தம் ஏழு குட்டி போட்டுருக்கோம்.
ம் ம்
ஏழுல மூணு கொடுத்தாச்சு.
ம் ம்
இதுல ரெண்டு புக்கிங் ஆயிடுச்சு. ரெண்டு ரெண்டு குட்டி இருக்கு, மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று இருக்கு.
இது ஃபுல்லாக வந்து kanni ரகம்.
kanni, இது கன்னியில பால் kanni இருந்துச்சு, செங்கன்னி இருக்கு.
எது பால் kanni, எது செங்கன்னி?
இது வந்து பால் kanni ப்ரோ. இந்த கால் வந்து ஒயிட் கலர்ல இருக்குல்ல, இது வந்து பால் kanni. இது வந்து ப்ரௌன் கலர்ல வரதுனால இது வந்து செங்கன்னி.
இது என்ன ரேட்டுன்னு விற்கிறீங்க?
இது மேல் வந்து அஞ்சு ரூபா, ஃபீமேல் வந்து நாலு ரூபா ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். குட்டி வந்து வேணும் அப்படின்னு சொல்லி இருக்கவங்க வெயிட் பண்றவங்களுக்கு நான் குட்டி பொறுமையாக எடுத்து கொடுப்பேன். வெளில இருந்து நான் எடுத்து கொடுக்கறது இல்லை.
ஏன்னா குட்டி ஏன் எடுத்து கொடுக்கறது இல்லைன்னா, வெளியில வந்து நம்மகிட்ட காமிக்கிற ஃபோட்டோ ஒன்றா இருக்கும், குட்டி பிறக்கிறது ஒன்றா இருக்கும், நம்ம கிட்ட கொடுக்குற குட்டியாக இருக்கும். அதை நம்பி நான் வந்து அவங்க கஸ்டமர் கொடுப்பேன். அந்த பெருவெட்டு ஹைட்டு எதுவுமே வந்துருச்சுன்னா ப்ராப்ளம் கிடையாது. வரலைன்னா என்னப்பா ஒன்று நம்பி நான் குட்டி எடுத்தேன், என்னை இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதான் மோஸ்ட்லி வெளியிலேருந்து குட்டி எடுக்க எடுக்கிறதுக்கு கொடுக்கறது கிடையாது. சப்போஸ் எடுத்தே கொடுத்தே ஆகணும்னா முக்கியமான ஆள்கிட்ட தெரிஞ்ச ஆளுகள்கிட்ட, ரொம்ப பழக்கமான ஆளுகள்கிட்ட தெரிஞ்ச ஆளுகிட்ட இருந்தால் மட்டும்தான் எடுத்து கொடுப்பேன். அதுவும் ஒவ்வொரு என்ன முடியாத சுச்சுவேஷன் தான் அதையும் எடுப்பேன். மோஸ்ட்லி வந்து வெளியில் எடுத்து கொடுக்கறது இல்லை. நம்மக்கிட்ட இருந்தா பொறுத்ததை பொறுத்தீங்க ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணுங்க, ஒரு அஞ்சு மாதம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா பருவம் வர்றது எனக்கு தெரியும். அந்த டைம் வருஷம் வெயிட் பண்ணுங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிட்ட குட்டி வந்தோடனே கொடுத்துருவோம்.
இல்லை, இப்போ எவ்வளோ ப்ரீடு இருக்குது, நீங்கள் வந்து இந்த கன்னி சிப்பிப்பாறை செலக்ட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன, ரீசன்?
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ, நோய் நொடிக்கு இது வரைக்கும் படுத்ததே கிடையாது. நீங்கள் சாப்பாடு எதை போட்டாலும் சாப்பிடும். இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும்லாம் கிடையாது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டயத்தில் வந்து நம்ம வந்து கேர் எடுத்துக்கோம். ஏன்னா நம்ம மாசமாக இருக்குது, நம்ம ஏதாவது சேர்த்து போடலாம் ஃபுட்டு அப்படின்னு நம்ம தான் அந்த கறி இதை எடுத்து போடுறோம் ஒழிஞ்சு அதுக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக எதுவும் போட தேவையில்லை. எப்பயும் நார்மலாக போகிற நம்ம ஃபுட்டு போடலாம். நோய்க்கு வந்து அதிகமாக தாங்கும். அதான் நான் சொல்கிறேன்ல, ரேபிஸ் இன்ஜெக்ஷன் ஒரு இன்ஜெக்ஷனு, அடுத்து ரத்த கழிச்சல் நோய், அந்த ரெண்டே ரெண்டு இன்ஜெக்ஷன் மட்டும் பண்ணால் மட்டும் போதும். ஏன் அந்த இன்ஜெக்ஷன் பண்ணுறோன்னா தனியாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. மற்ற நாய்களோட மிங்கிளாக இருக்கும்போது அந்த ம மற்ற நாய்கள் இருக்கிறது வந்து ஸ்ப்ரெட் ஆகுது தவிர, இப்போ நான் வந்து தோட்டத்தில் தான் இருக்கேன். என் தோட்டத்தில் இருக்க நாய்க்கு எந்த நாய்க்குமே இது வரைக்கும் நான் இன்ஜெக்ஷன் பண்ணது கிடையாது. இந்த மாதிரி அந்த நோய்களும் வந்தது கிடையாது. வெளியில போகிற கஸ்டமருக்கு வந்து ஏன்னா பக்கத்தோட்டத்தில் ஏதாவது நாய் இருக்கலாம், இல்லை இப்போ தெருவில் பூரா நாய் இருக்கும். அந்த நாய் மூலியமா அந்த நாய்க்கு வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். அவங்கள இது இந்த நோயினால அவங்க வந்து லாஸ் ஆகக்கூடாது. அவங்க முன்கூட்டியே சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா அவங்க அந்த இன்ஜெக்ஷன் பண்ணிக்குவாங்க. வே மற்றபடி வேற எந்த நோய் இதுகளுக்கு வந்து சீக்கிரம் வந்து அஃபெக்ட் ஆகாது. குட்டிகளும் நல்லா தெளிவாக இருக்கும். சாப்பாடு எது போட்டாலும் நல்லா வயிறார சாப்பிடுங்க. இது வந்து சுட்டி பாருங்க. இப்போ வந்து கன்னி கரம்பை பிள்ளை நேரத்தில் இருக்கு ப்ரோ.
ம் இதில் எத்தனை மேல் இருக்குது, எத்தனை ஃபீமேல்?
இதுல வந்து அஞ்சு ஃபீமேல் இருக்கு, ரெண்டு மேல் இருக்கு ப்ரோ.
இது கன்னி வந்து என்ன மேலுங்களா ஃபீமேலுங்களா?
கன்னியில ஒன்று மேலு, ஒன்று ஃபீமேலு.
ம்
பிள்ளை நிறத்துல வந்து ஒன்று வந்து மேலு, ரெண்டு கரம்பையில ஃபீமேலு, ரெண்டு பிள்ளை நிறத்துல ஃபீமேலு.
இது என்ன ரேட்டில் கொடுத்துட்ருக்கீங்க குட்டி?
குட்டி வந்து எடுத்துக்கிறாங்கன்னா கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். வந்து எடுத்தாங்கன்னா ஃபீமேல் வந்து நாலு ரூபாயும் மேல் வந்து அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். கன்னி வந்து ஃபீமேல் நாலு ரூபாயும் மேல் அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பிள்ளை பிள்ளை நிறம் வாக்கருப்புல இருக்கும். வாக்கருப்புல குட்டி வந்து மோஸ்ட்லி எல்லாருக்கும் கஸ்டமர் வந்து லைக் பண்ணுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கூசாமி யாரையும் நம்பவே நம்பாது. வீட்டாளுகளை தவிர வேற யாரையுமே நம்பாது. அவங்களுக்கு மட்டும்தான் அடங்கும், வேற யாருக்குமே அடங்காது. பழைய பிரீடு ப்ரோ.
ஆ, வேறு?
இது கரம்பையில வாக்கு இருக்கு ப்ரோ. முதல்ல வந்து புள்ள நேரத்துல தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த இடம் வந்து எல்லாருமே கஸ்டமர் வந்து வெரைட்டியா கலர் தான் கேட்குறாங்க. எனக்கு ஒரே கலர் பார்த்து எனக்கு போர் அடிச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சொன்னா இந்த நேரம் வந்து இப்போ கரண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு கரம்பு குட்டி. இது வாக்கர் போட இருக்கு உங்களுக்கு.
வாக்கறுப்புன்றது வாயில்
வாய்ப்புறம் இந்த கருப்பு ஏறிடும். வயசு ஏற இந்த ஃபுல்லாவே ரோமம் ஃபுல்லாவே பிளாக் கலர்ல ஆயிரும். அவங்க வீட்டாளுக்கு மட்டும் தான் கண்ட்ரோல் ஆகும், வேற யாருக்குமே கண்ட்ரோல் ஆகாது.
கண்ட்ரோல் ஆகாது.
இதுல பிள்ளை நிறம் இருக்கு, கரம்பையில இருக்கு, கண்ணியில பால் கண்ணி இருக்கு, செங்கண்ணியில இருக்கு,
எல்லாமே இந்த ஒரு தாய்க்கு தான்.
ஒரு தாயில இருக்கு. அது போடுவேன், தயிர் சாப்பாடு போடுவேன், இந்த மாதிரிலாம் போடுவேன்னா தாராளமா போடலாம். எந்த சாப்பாடுனாலும் லைக் பண்ணி சாப்பிடுவோம். இது வந்து பால் கன்னி. இது அடியில வந்து ஒயிட் கலர்ல வந்துடும்.
அந்த நாய் வந்து பிளாக்காக இருக்குது.
அது அது கருங்கண்ணிக்கு வரும், செங்கண்ணிக்கு வரும். அந்த ஃபீமேலு குட்டியை பூராமே கருங்கண்ணியில தான் விழுகும். அதோட கூட பிறந்தது பூராமே கருங்கண்ணியை. அது எனக்கு பிடிச்சிருந்த குட்டி அப்படி எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த ஃபீமேல் நிப்பாட்டி இருந்தேன். குட்டி நல்லா தரமாக வந்துருந்துச்சு. அதை அந்த பிள்ளை நேரத்துலையும் ஒரு மேல் வந்து பக்கத்தோட நிப்பாட்டி இருக்கேன். அது கரெக்டாக எட்டு மாதம் முடிஞ்சிருக்கு. இப்போ முப்பது இன்ச்சு ஹைட் இருக்குது. குட்டி நல்லா காவலுக்கு நல்லா இருக்குது. வீட்டு தோட்டத்துக்கு வேட்டைக்கு யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கும் நல்லா இருக்குது.
இப்போ அதை காட்டிலும் இது கொஞ்சம் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா லுக்காக இருக்கு இல்லையா?
இது மேலு மேலு ஒரு வயசு ஆச்சு இதுக்கு. இது வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன் நம்ம இதுக்காண்டியே ப்ரீடிங் பண்ணிட்டு. ஏன்னா மோஸ்ட்லி வந்து கஸ்டமர் வந்து இதுக்கே ரேட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கோசரமே நான் மேலே வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்மதுன்னா ஐம்பது இதில் பேட் பண்ணுறப்ப நம்ம குட்டி வந்து ரெண்டாயிரம் கொடுக்கறனால நமக்கு ப்ராப்ளம் கிடையாது. நமக்கு வந்து ஃபுட்டு சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெக்னென்ட்டாக இருக்க டயத்தில் வந்து மாதத்துக்கே நமக்கு ஐயாயிரம் சார்ஜ் ஆகும். ப்ளஸ் வந்து நாய் வெளியில் போய் நல்லா தெளிவான நாய்னா வெளியில் போய் சேர்த்தோம்னா குறைஞ்சதே பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. பத்தாயிரம் கேட்குறாங்க. நம்ம வந்து ஆட்டோ பிடிச்சி இங்கேருந்து போயிட்டு வரணும். இதுக்கு ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி மூவாயிரம் வந்து பதினஞ்சாயிரம் ரூபா வந்துருது ஒரு நாய்க்கு மட்டும் தாராளமாக செலவு மட்டும் ஓடி வந்துருது. அதுக்கு மேலே நம்ம குட்டி போட்டு அந்த சார்ஜ் பண்ணும்போது மட்டும்தான் அமௌண்ட் அதிகமாக வருது.
அது இல்லாமல்
ஒரு அஞ்சு குட்டி போடுதுன்னு வைங்களேன், இப்போ எனக்கு பதினஞ்சாயிரம் ரூபா செலவு.
அவங்களுக்கு ஒரு
ஒரு குட்டி ஐயாயிரம் வச்சாலும் இருபத்தையாயிரம் ரூபா எனக்கு அந்த பத்தாயிரம் ரூபா கிடைக்கும். பத்தாயிரம் அதுவும் பத்தாயிரம் முழுசாவும் கிடைக்காது. ஒவ்வொருத்தவங்க வந்து எனக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு கொடு, எனக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுன்னா எனக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும் ஒரு ஒரு நாயினால. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை எனக்கு குட்டி போடும். ஏன்னா ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் எனக்கு சார்ஜ் கிடைக்கும். தம்பி என் குட்டி தரமாக வந்திருக்கு, வீடு காவலுக்கும் சரி மற்ற எல்லாத்துக்குமே எனக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அவங்க எனக்கு வந்து ரெஃபர் பண்ணுவாங்க.
ம்
ஆனால் வெயிட் பண்ணுற முடியும்னா சொல்லுங்கண்ணே அப்படின்னா, தம்பி நான் வெயிட் பண்ண சொல்கிறேன்னு சொல்லிட்டு தான் எனக்கு குட்டி வந்து போ. இப்போ இது வரைக்கும் குட்டி போனது இப்போ கண்ணியில் வந்து ஏழு குட்டி போட்டதில் மூணு குட்டி வந்து கஸ்டமர் தான் அவங்க மூலியமாக தான் ரெஃபர் பண்ண மூலியமாக தான் அந்த மூணு குட்டியும் போயிடுச்சு. இப்போ அவங்க மூலியமாக தான் ரெண்டு குட்டியும் புக்கிங் ஆகியிருக்கு. பிள்ளை நேரத்தில் குட்டி ஏழு குட்டி போயிருக்கு. ஏழு குட்டியில் மூணு குட்டி வந்து புக்கிங் ஆயிடுச்சு. மீதம் நாலு குட்டி இருக்கு. எல்லாமே கஸ்டமர் அவங்க வந்து குட்டி நல்லா தரமா வந்திருக்கு, நல்லபடியா இருக்கு, நீங்க சொல்ற மாதிரியே நீங்க சொன்ன மாதிரியே எனக்கு எல்லாமே குவாலிட்டியோட இருக்கு அப்படின்னு சொன்னதுனால தான் குட்டி எனக்கு வந்து நல்லா மூவிங்ல இருக்கு.
இப்போ உங்களுக்கு எந்த இது வந்து நல்லா போயிட்டுருக்கு இப்போ உங்கள்கிட்ட?
இப்போ வந்து பால் விலை ஏறினதுனால எனக்கு பால் நல்லா மூவிங் போயிட்டு இருக்கு. மாடு பிஸ்னஸ் வந்து மாசத்துல எனக்கு வந்து ரெண்டு மாடு மூணு மாடு போகும். அதுல ப்ராஃபிட் எனக்கு வந்து அந்த அளவுக்கு எனக்கு அது அதிகமாக கிடைக்காது. ஏன்னா வந்து வாங்கி இங்க இருக்குங்கன்னு சொல்லி கஸ்டமர் சொல்லிடுவேன், அவங்க போய் டேரெக்டாக எடுத்துக்குவாங்க. எனக்கு அதுல எல்லாம் லாபம் கிடைக்காது. பால் எனக்கு நல்ல லாபம் இருக்கு. குட்டி நாய் குட்டியை வந்து சேல்ஸ் பண்றோம்ல, அந்த குட்டியிலும் நல்ல பேட்சில் நல்ல லாபம் இருக்கு. கி இதை காட்டிலும் எது பெஸ்ட்டுன்னா எனக்கு கிளிமூக்கில் தான் நல்ல லாபம். முட்டை இட்டாலும் எனக்கு காசு. முட்டை வந்து இரநூறுவாலேருந்து கொடுக்குறோம், இரநூறுவா முந்நூறுரூவா தரத்துக்கு தகுந்த மாதிரி முட்டை ரேட்டு சொல்கிறோம். முட்டையும் நல்லபடியாக ரேட்டு போகுது. ஒரு மாதம் குஞ்சு நல்ல ரேட்டு போகுது, ஒரு நாள் குஞ்சு நல்ல ரேட்டு போகுது, மூணு மாதம் குஞ்சு நல்ல ரேட்டு போகுது, பட்டாவாக இருக்கும்போது நல்ல ரேட்டு போகுது, கன்னி விடையாக இருந்தாலும் ரேட்டு போகுது, கோழியாக இருந்தாலும் ரேட்டு போகுது. கோழியை பொறுத்த வரைக்கும் எனக்கு எது பொரிச்சா மட்டும் போதும், முட்டை ஏ டு இசட் எனக்கு வந்து அமௌண்ட். அதில்
அப்போ இதில் மாடு, க- நாய், கோழியில் இதில் பார்த்தோன்னா கோழியில் தான் நல்லா வருமானம்.
கோழியில தான் நல்ல வருமானம். ஏன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா முட்டையிலேருந்து ஏ டு ஜெட் உங்களுக்கு முட்டை பொரிச்சாலும் கா முட்டையை வந்தாலும் காசு, குஞ்சு பொரிச்சாலும் காசு, பெருசானாலும் காசு. அடுத்து முட்டை வைக்கிற ஸ்டேஜில் இல்லை எனக்கு முட்டை வச்சு அந்த கோழி போதும் அப்படின்னு சொன்னாலும் ரிட்டர்ன் சேல்ஸ் பண்ணாலும் அந்த அமௌண்ட் வந்து நல்லபடியாக சேல்ஸ் ஆகும்.